ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய யோக நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். நமது யூடியூப் பார்த்து கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் ஒரு சில பயிற்சிகளை கொடுத்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்கக்கூடியது, அடிக்கடி நெஞ்சு எரிச்சல் இருக்கின்றது. சாப்பிட்ட உடனே சிலருக்கு அந்த மாதிரி நெஞ்சு எரிச்சல் ஏற்படும். சில நபர்களுக்கு சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நெஞ்சு எரிச்சல் ஏற்படும். சில நபர்கள் சாப்பிடும் பொழுதே அந்த உணவு உள்ளே செல்கின்ற பொழுது அந்த நெஞ்சு எரிச்சல் காரணமாக உணவு உட்கொள்ளாத நிலை ஏற்படுகின்றது. அப்போ அந்த நெஞ்சு எரிச்சல் வராமல் வாழ்வதற்கு என்ன வேணும், அதனுடைய பயிற்சிகள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இது எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும். நம்ம உடம்புல வாதம், பித்தம், சிலைத்துமம் இந்த மூன்றில் பித்தத்தினுடைய தன்மை அது கரெக்டாக இருக்கணும். அதில் சின்ன மாறுபாடுகள் ஏற்படும் பொழுது நமக்கு நெஞ்சு எரிச்சல் ஏற்படும். அப்போ அந்த வகையில் அதை சரி செய்யக்கூடிய பயிற்சிகள், ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கணும், உடம்புல உஷ்ணத்தினுடைய தன்மை கரெக்டாக இருக்கணும். அந்த உஷ்ணத்தில் ஏற்படுகின்ற மாறுபாடுகள், இப்போ இந்த வெயில் காலத்தில் கூட நிறைய நபர்களுக்கு இந்த உஷ்ணத்தின் தன்மையாக அதில் ஏற்படுகின்ற மாறுபாடின் காரணமாகவும் நெஞ்சு எரிச்சல் ஏற்படும். சாப் பசி இருக்கும், ஆனால் நம்ம சாப்பிடும் பொழுது உள்ளே செல்கின்ற பொழுது அந்த நெஞ்சினுடைய எரிச்சல் காரணமாக நமக்கு பசி, உணவு உள்ளே உட்கொள்ள முடியாத நிலை ஏற்படுகின்றது. ஸோ நம்ம உடம்புல ஜீரண மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், மூச்சோட்ட மண்டலம், வெப்ப ஓட்ட மண்டலம் இது அனைத்துமே நன்றாக சமமாக இயங்கினால் நமக்கு அந்த ப்ராப்ளம் வராது. ஸோ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நெஞ்சு எரிச்சல் வராமல் இருப்பதற்கு உரிய முதிரைகள் என்ன, ஆசனங்கள் என்ன, இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது புஜங்க ஆசனம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். இந்த புஜங்காசனம் குப்புறப்படுத்த செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. ஒவ்வொரு நிலையாக பார்ப்போம். பொறுமையாக படுத்துக்கோங்க. முதல்ல பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. மூச்சோட்டத்தை சரி செய்து கொள்ளுங்கள். இப்போ ரெண்டு கை ஜஸ்ட் கிட்ட வச்சுக்கோங்க. இப்போ மெதுவாக கை ப்ரெஸ் பண்ணிவிட்டு மூச்சை உள்ள இழுத்துட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டே பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு உள்ள இழுத்துட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டே ரிலாக்ஸ். ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க.
மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு எழுதிட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டே ரிலாக்ஸ். இந்த ஆசனம் முதுகில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள் முயற்சி பண்ண வேண்டாம். அதே மாதிரி டிஸ்லொகேஷன் ஆகிருக்கு அப்படின்னா அவர்கள் முயற்சி பண்ண வேண்டாம், மற்றவர்கள் பண்ணிக்கலாம். இப்போ பொறுமையாக வஜ்ராசனத்தில் அமர்ந்து ஏக உசட்டாசனம் உசட்டாசனம் பண்ண போகிறாங்க. முதல்ல வஜ்ராசனத்தில் மாதிரி உட்காந்துக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ முதல்ல ஏக உசட்டாசனம் பண்ண போகிறாங்க. முட்டி போட்டுக்கோங்க. ஒரு கையினால் ஒரு கால் பிடிச்சிக்கோங்க. அடுத்த கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. நிதானமாக பொறுமையாக பண்ணுங்கள். அடுத்த அடுத்த கை மாற்றிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ உசட்டாசனம் ரெண்டு கையினால் ரெண்டு கால் பொறுமையாக பிடிச்சிக்கிட்டு one two three four five six seven eight nine ten. Relax. அப்படி வஜ்ராசனத்திலே உட்காந்துக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை முதல்ல ஏக உசட்டாசனம். பொறுமையாக ஒரு கை பிடிச்சிக்கோங்க, ஒரு காலை. அடுத்த கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. அடுத்த கை மாற்றிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ ரெண்டு கையினால் ரெண்டு கால் பிடிச்சிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. அப்படி பொறுமையாக திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ அபான வாயு முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல் மட்டும் தரையை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சங்கு முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. கட்டை விரல் ரெண்டு நேரம் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆகாய முத்திரை, நடுவிரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே அர்த்த பத்மாசனம் போட்டுக்கோங்க. ஒரு கால் மட்டும். அபான வாயு முத்திரை, சுண்டு விரல் மட்டும் தரையை வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சங்கு முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கட்டை விரல் நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆகாய முத்திரை, நடுவிரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. அபான வாயு முத்திரை, சுண்டு விரல் மட்டும் தரையில வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதியம் மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சங்கு முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கட்டை விரலும் முன்னாடி வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
இப்போ ஆகாய முத்திரை, நடுவரல் பெருவரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சியை இடைவிடாமல் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. நேரமுள்ளவர்கள் மதியமும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக நெஞ்சு எரிச்சல், அந்த அஜீரண கோளாறு, அது அனைத்துமே இந்த பயிற்சி ப்ராக்டிஸ் பண்ண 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 நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி உணவிலும் ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதிக காரம், அதிக உப்பு, புளிப்பு குறைத்து பசி ஏற்படும் பொழுது பசி அறிந்து உண்ணக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இரவு ஏழரை மணிக்குள்ளே அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு வாட்டர், கால் வயிறு காற்று செல்வதற்கு இடம் இருக்கணும். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.